தென்மாவட்டங்களில் மாரியம்மன், காளியம்மன் போன்ற அம்மன் கோயில் திருவிழாக்கள் என்றாலே ஆடல் பாடல்களுக்கு இடையே அங்கு தவறாமல் இடம்பெறுவது முளைப்பாரிகள் தான். நன்கு செழிப்புடன் வளர்ந்த முளைப்பாரிகள், அதை சுற்றி குழுவாக குடியிருக்கும் பெண்கள், அதற்கேற்ப இசைக்கப்படும் நாட்டுப்புற பாடல் என அந்த நிகழ்வே பார்க்க அழகாக இருக்கும். முந்தைய காலத்தில் விவசாயிகள் தங்களிடம் இருந்த விதைகளின் முளைப்பு திறன்களை சோதிப்பதற்காகவே இந்த முளைப்பாரி சடங்கு செய்யப்படுவதாக சொல்கிறார்கள். அதாவது, வளர்பிறை நாளில் விதைகளை தூவி ஒன்பதாவது நாளில் அதை ஊர்வலமாக எடுத்துச் சென்று பிறகு 10ஆம் நாளில் தண்ணீரில் கரைத்து விடுவார்கள். முளைப்பாரி வளர்க்கும் முறை: முதலில் முளைப்பாரிக்கு தேவையான பயிறு வகைகளை வாங்கி ஒரு மண் சட்டியில் அதோடு மண், மாட்டுச்சாணம், ஆட்டுச்சாணம் போன்றவற்றை உரமாக சேர்த்து தண்ணீர் விட்டு வளர்க்க தொடங்குவார்கள். அதிக சூரிய ஒளி படாத இடத்தில் அதை வைத்து காலை மாலை நேரங்களில் தண்ணீர் தெளித்து அதை வளர்ப்பார்கள். சரியாக 7 நாட்கள் கழித்து எட்டாவது நாளில் முளைப்பாரி நன்கு வளர்ந்திருக்கும். இதற்கிடைப்பட்ட காலத்தில் முளைப்பாரி ஒருவர் கைப்பட இருட்டு அறையில் வைக்கப்பட்டிருக்கும். மற்றவர்கள் இதனை பார்க்க அனுமதிக்கப்படுவதில்லை. 9 நாள்கள் வளர்த்த முளைப்பாரியை பெண்கள் சுமந்து கொண்டு 10ஆம் நாளன்று மேளதாளத்தோடு ஊர்வலமாக செல்வார்கள். அம்மன் கோயிலுக்கு முன்னால் அவற்றை வைத்து கும்மி கொட்டி குலவையிட்டு பாட்டுப்பாடி அம்மனை தொழுவார்கள்.
முளைப்பாரி நன்கு வளர்ந்தால் அந்த ஊர் அந்த ஆண்டு செழிப்புடன் இருக்கும் என்பது நம்பிக்கை. திருமணங்களில் கூட முளைப்பாரி முக்கிய இடம் பிடிக்கும். சிலப்பதிகார காவியத்தில் கோவலன் கண்ணகி திருமணத்தில் தானிய முளைப்பாரிகளை பெண்கள் கூட்டம் தூக்கி வந்ததை விரித்த பாலிகை முளைக்கூட நிறையினர் என்று இளங்கோவடிகள் குறிப்பிடுகிறார். இதிலிருந்து சங்க காலத்திலேயே முளைப்பாரி எடுக்கும் சடங்கு நடைமுறையில் இருந்துள்ளது என்பது அறியலாம். கோயில் கும்பாபிஷேகம் கூட முளைப்பாரியோடு தான் தொடங்கும். முளைப்பாரியில் பயிர்கள் செழித்து வளர்வதைப் போலவே தங்கள் வம்சமும் செழித்து வளர வேண்டும் என்பதற்காகவும் முளைப்பாரி வைபவம் நடைபெறுகிறது. முளைப்பாலிகை என்ற வரலாற்று பண்டிகையே மருவி முளைப்பாரியானது என வரலாற்று அறிஞர்கள் கூறுகின்றனர். இப்படி தமிழகமெங்கும் கோலாகலமாக கொண்டாடப்படும் நம் பாரம்பரிய திருவிழா முளைப்பாரி எடுப்பது. இந்த விழாவையும் இந்த விழாவில் பாடப்படும் பாடல்களையும் பாதுகாப்பது நம்முடைய கடமை மட்டுமல்ல, ஆன்மீக சேவையும் கூட. முளைப்பாரி வளர்ப்பது வெறும் சடங்கோ வழிபாடோ மட்டுமல்ல, அது வீரியமான விதைகளை வேளாண்மைக்கு தேர்ந்தெடுக்கும் ஒரு உத்தியும் கூட. அடுத்த சாகுபடிக்கான தரமான விதைகளை தங்கள் கிராமங்களுக்குள்ளாகவே தேர்வு செய்ய வசதியாக திருவிழா என்ற பெயரில் கொண்டாடிய தொழில்நுட்பம்தான் முளைப்பாரி. நன்றி.